Hi viewers, welcome to Nandhini's Pantry. இன்றைக்கி நந்தினிஸ் பேண்ட்ரியில் சூப்பரான ஹெல்த்தியான சோள தோசை தான் பண்ண போகிறோம். சோள தோசை வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. உடம்புல வந்து ரத்த சிவப்பணுக்களை வந்து நல்லா அதிகரிக்க வைக்கும். நார்ச்சத்து நிறைய நிறைஞ்சிருக்கு, ஆன்டி ஆக்சிடென்ட்டும் நிறைஞ்சிருக்கு. சில பேருக்கு அது அலர்ஜி ஆகும். நீங்கள் ஒன்ஸ் அதை நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு ரொம்ப அலர்ஜியாக இருந்ததுன்னா அவாய்ட் பண்ணிடுங்க. மற்றபடி இது ரொம்ப ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது. சோள தோசை வந்து வீக்லி ஒன்ஸ் அந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டா ரொம்ப ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. வாங்க அதை குயிக்காக பார்க்கலாம். சோள தோசைக்கு ஊற போட்டுடலாம். என்னென்ன அதில் வந்து இன்க்ரீடியன்ட் சேர்க்குறேன்றதை உங்களுக்கு காட்டுறேன். சோள தோசை தான் நம்ம பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. இது வந்து நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். அது வேறு மெத்தடு, இது வேறு மெத்தடு. ரெண்டு கப் சோளம், அரை கப் பாசிப்பயிறு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கொஞ்சம் ஒரு டேபிள் ஸ்பூனு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு உளுந்து பருப்பு, கருப்பு தோல் உளுந்து இதுதான் போடணும். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு வெந்தயம். இந்த இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம ரெண்டு கப் சோளம், அரை கப் பாசிப்பயிறு, ஒன்றரை டேபிள் ஸ்பூன் உளுந்து, ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயம், இதெல்லாம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஆறு மணி நேரம் ஊற வச்சுருவோம். இதோட ஒரு கால் கப் அளவு ஜவ்வரிசி எடுத்து அதையும் ஊற வச்சுருவோம். கால் கப் அளவு பார்த்துக்கோங்க, கால் கப்பு. இதையும் வாஷ் பண்ணி ஊற வச்சுருவோம். நம்ம அரைக்க தான் போகிறோம். அதனால இது வந்து எவ்வளோ நேரம் ஊறினாலும் தப்பு இல்லை. ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சாலும் தப்பு இல்லை. மறந்து போயிட்டோன்னா அதனால் நான் இதையும் சேர்த்தே ஊற வைக்க போகிறேன். நல்லா ரெண்டு தடவை வாஷ் பண்ணியாச்சு. ஆறு மணி நேரம் ஊறட்டும். இது வந்து நல்ல தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். இந்த தண்ணியோடு இதை அரைச்சிடலாம். கீழே உள்ளதை மட்டும் நம்ம ட்ரைன் பண்ணிவிட்டு கூட நம்ம அரைச்சிக்கலாம். ஊற போட்டதை நம்ம அரைச்சிடுவோம். இப்போ பார்த்திங்கன்னா ஜவ்வரிசி, சோளம் இதெல்லாம் ஊறிடுச்சு. இதெல்லாம் நம்ம கிரைண்டரில் தான் அரைக்க போகிறோம். அப்போ தான் வந்து தோசை நல்லா வரும். இது எல்லாமே ஒன்றா போட்டு தான் அரைக்க போகிறோம். நான் அரைக்கும் போது வந்து பேச முடியாது, அதனால தான் நான் முதல்ல சொல்கிறேன். நான் சவுண்டு வரும். அதனால் எப்போவுமே இந்த மாதிரி சோளம், அதாவது நார்ச்சத்து நிறைய உள்ளது, இந்த மாதிரி இதெல்லாம் அரைக்கும் போது முதல்ல தண்ணி விட்டுருங்க. இல்லைன்னா கிரைண்டரில் மாட்டிக்குவோம். இப்போ இதுக்கு அளவாக ஃபஸ்ட்டு தண்ணியை ஊற்றிக்கலாம். கொஞ்சம் ஜவ்வரிசி பார்த்தீங்கன்னா வரப்பட்டுருச்சு நல்லா. இப்போ நம்ம அரைச்சி ஃபர்மெண்டேஷனுக்கு வச்சாச்சு. ஒரு எட்டு மணி நேரம் நல்லா புளிச்சதுக்கப்புறம் வந்து நான் உங்களுக்கு தோசை வார்த்து காட்டுறேன். இதில் வந்து அரிசியை நம்ம சேர்க்கலை, அதனால் இதை வந்து அடிக்கடி செஞ்சு சாப்பிட்லாம். ஸ்கின் அலர்ஜி இருக்கிறவங்க மட்டும் இதை கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. இதுக்கு பதிலாக சிவப்பு சோளம் சேர்த்துக்கலாம். நம்ம மஞ்சள் இருக்கும்ல அந்த மக்காச்சோளம், அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா அதை வந்து நல்லா ரொம்ப நேரம் பன்னெண்டு மணி நேரத்துக்கு மேலே நல்லா ஊற வச்சாதான் நல்லா அரைக்க வரும். அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ தோசை வாத்துருவோம். இது வந்து பெரிய பாத்திரத்துலேருந்து கொஞ்சம் சின்ன பாத்திரத்தில் மாற்றிட்டேன் நான். நான் கொஞ்சம் டைலூட்டாக ஆயிடுச்சு எனக்கு. நீங்கள் கொஞ்சம் திக்காகவே அரைச்சிக்கோங்க. ஒரு நிமிஷம் மேல் பகுதி வேகட்டு. நம்ம திருப்பி போட்டு தான் வேக வைக்க போகிறோம். இருந்தாலும் கொஞ்சம் நல்லா வேகிறதுக்கு நம்ம வந்து டைம் கொடுக்கறதுக்காக நம்ம மூடி போட்டு வேக வைப்போம். இதே மாதிரியே உங்களுக்கு எல்லாத்தையும் வாத்துட்டு காட்டுறேன். முதல் தோசையை கொஞ்சம் எப்போவுமே கொஞ்சம் கனமாக வாத்துட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஒல்லியாக வாத்துக்கலாம்.
கொஞ்சம் பெருசாக வறுத்ததுனால இந்த யம்மியான ஹெல்த்தியான ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான சோள தோசை உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். கண்டிப்பாக வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா, ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காமல் Nandhini's Pantry subscribe பண்ணிடுங்க. இன்ஸ்டாகிராமில் Nandhini's Pantry follow பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye. Taste பண்ணி பார்த்துருவோமா?
ம்.
இது கொஞ்சம் எண்ணெய் விட்டு வதக்கனால இந்த பொடி ட்ரையான இந்த கருவேப்பிலை பொடியே நல்லாயிருக்கும். சூப்பராக இருக்கும். நல்ல முருகலாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.